Jai Sairam, Jai Gurudeva Datta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த leelamrutham அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. வருவாய் அதிகாரிக்கு மம்மலத்தார் அருளுதல். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் மங்கள்வேடாவில் தங்கியிருந்த போது இன்னொரு சுவாரஸ்யமான சம்பவம் நடைபெற்றது. ஒரு நாள் ஸ்ரீ சுவாமியை தரிசனம் செய்வதற்காக போசே என்கின்ற கிராமத்தில் இருந்து யஸ்வந்த் மகாதேவ் மம்மலத்தார் என்கின்ற வருவாய்த்துறை அதிகாரி ஒருவர் வந்திருந்தார். அவர் சில நாட்களுக்கு முன்பு ஒரு கனவு தோன்றி அதில் ஒரு சந்நியாசி அவருக்கு சால கிராமத்தை அளித்துவிட்டு, இந்த சால கிராமத்தினால் உனக்கு இந்த உலக வாழ்க்கையிலும் ஆன்மீக வாழ்க்கையிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு துறவியாக ஆவாய் என்று கூறி ஆசீர்வதித்தார். பின்பு கண் விழித்ததும் அவருக்கு அருகில் ஒரு சால கிராமம் இருந்ததைக் கண்டு அவர் மிகுந்த ஆச்சரியம் அடைந்தார். சில நாட்களுக்கு பிறகு அவருக்கு ஸ்ரீ சுவாமியை தரிசிக்கும் பாக்கியம் கிடைத்தது. அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் பாதத்தில் விழுந்து நமஸ்கரித்துவிட்டு எழும்ப மனமில்லாமல் அப்படியே அதே நிலையில் இருந்தார். ஸ்ரீ சுவாமிகள் யஸ்வந்தின் தலையை தொட்டு ஆசீர்வதித்துவிட்டு, உன் சால கிராமம் எங்கே என்று கேட்டார். யஸ்வந்த் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து, மகராஜ், நீங்கள் ஸ்ரீ தத்தரின் முழு அவதாரம் என்று கூறிவிட்டு மீண்டும் மீண்டும் ஸ்ரீ சுவாமிகளின் பாதத்தில் விழுந்து நமஸ்கரித்து கொண்டே இருந்தார். பிறகு யஸ்வந்த் மகாதேவ் ஸ்ரீ சுவாமிகளுக்கு பாத பூஜை செய்துவிட்டு பிராமணர்களுக்கு போஜனம் அளித்துவிட்டு கிளம்பி செல்வதற்காக அனுமதி கேட்டார். நீ கிளம்பலாம், நீ உலகம் முழுவதும் துறவி என்று புகழடைவாய் என்று கூறி ஆசீர்வதித்தார். அதற்கு பின்னர் தேவ் மம்மலத்தார் மிகுந்த நேர்மையுள்ளவராகவும் பக்திமானாகவும் வாழ்ந்து வந்தார். உதவி என்று கேட்டு வருபவர்களுக்கு தயங்காமல் வாரி வழங்குவார். அவருக்கு நான்கு குழந்தைகள் பிறந்து இறந்தாலும் ஸ்ரீ சுவாமிகள் ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் இவ்வாறு செய்கிறார் என்கின்ற எண்ணத்தோடு பக்தி மாறாமல் இருந்தார். ஒரு முறை அவர் நாசிக் நகருக்கு அருகே உள்ள சடானா என்ற ஊரில் நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருந்தார்.
கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபது எழுபத்தி ஒன்னில் சடானாவில் பயங்கரமான பஞ்சம் ஏற்பட்டது. மிருகங்கள் பட்டினியால் உயிரிழந்தன. மக்கள் பசி தாகத்தால் தவித்தனர். அவர் தன் வீட்டிலிருந்த நகைகளை கூட விற்று மக்களுக்கு உணவளித்து உதவினார். இருப்பினும் நிலைமை எதுவும் மாறவில்லை. என்ன செய்வதென்று தெரியாமல் சர்க்காரின் கஜானா சாவியை எடுத்து அதிலிருந்த பணத்தை ஆயிரக்கணக்கான மக்களுக்கு விநியோகம் செய்தார். மக்கள் அவரை வாயார வாழ்த்திவிட்டு சென்றனர். இந்த விஷயம் சர்க்காருக்கு எட்டியது. துணை ஆட்சியர் அவரை விசாரணைக்கு அழைத்து கஜானாவை சோதிக்க வந்தார். என்ன ஒரு ஆச்சரியம்! அப்போது கஜானா பணத்தில் எதுவும் குறையவே இல்லை. யோகசேமம் வகாகயம் என்கின்ற கீதை வரியின் பொருளானது, என்னுடைய பக்தனின் நலனுக்காக நானே அவனுடைய பாரங்களை சுமப்பேன் என்பதாகும். அதே போல் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் தன் அத்யந்த பக்தனை தவிக்க விட்டு விடுவாரா என்ன? அவரை இக்கட்டான நிலையில் இருந்து காப்பாற்றிவிட்டார். இந்த நிகழ்ச்சி நடைபெற்ற பின்னர் தேவ் மம்மலத்தாருக்கு வேலையில் நாட்டமில்லை. வேலையை ராஜினாமா செய்துவிட்டு தன் மனைவி கோபிகாபாயை அழைத்து கொண்டு சேத்ராடனம் கிளம்பினார். அவர்கள் இருவரும் தீவிரமாக யோக பயிற்சிகள் மேற்கொண்டு இருவரும் சேர்ந்தே மகா சமாதி அடைந்தனர். ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் கருணையினால் இந்த தம்பதி மிகவும் உயர்ந்த நிலையை அடைந்தனர். குருவை முழுமையாக சரணடைந்து இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான சிறு சிறு கோரிக்கைகளுக்காக அணுகாமல் ஆன்மீக பாதையில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று கேட்கும்போது அவர் எப்படிப்பட்ட உன்னதமான நிலையை அளிக்கிறார் என்பதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு எடுத்துக்காட்டு. ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.